Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் இரட்சகர் இயேசு ஊழியத்தின் சார்பிலே உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே இந்த நாளிலும் உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ ஜனமே, இந்த நாளிலே நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட இன்றைய வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 90:14 வசனம். நாங்கள் எங்கள் வாழ்நாள் எல்லாம் களி கூர்ந்து மகிழும்படி காலையிலே எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும். ஆம் பிரியமானவர்களே, இந்த வசனத்தை இன்றைய வசனம் என்று சொல்வதை விட இன்றைய தியானம் அல்லது கர்த்தரிடத்தில் நாம் வேண்டிக் கொள்ளும் இன்றைய வேண்டுதல் என்று சொல்லலாம். பிரியமானவர்களே, நாம் வாழ்நாள் எல்லாம் களி கூர்ந்து மகிழும்படி ஒவ்வொரு நாளும் காலையிலே நாம் கர்த்தரை நோக்கி உமது கிருபையால் எங்களை திருப்தியாக்கும் ஆண்டவரே என்று சொல்லி வேண்டிக் கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, அப்பொழுது கர்த்தர் நம்மை அவருடைய கிருபையால் நம்மை திருப்தியாக்குவார். ஒவ்வொரு நாளும் காலையிலே நாங்கள் எங்கள் வாழ்நாள் முழுவதும் களி கூர்ந்து மகிழும்படி, யாரை களி கூர்ந்து மகிழும்படி? ஆண்டவரை களி கூர்ந்து மகிழும்படி நம்மை அவர் கிருபையினால் திருப்தியாக்குவார். பிரியமானவர்களே, கண்களை மூடி ஜெபிப்போம். இந்த நாளுக்கான ஆசீர்வாதத்துக்காக நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள எங்கள் நல்ல தகப்பனே, கிருபையின் நாதா, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா, இந்த நாளின் ஆசீர்வாதத்துக்காய் உம்முடைய பாதப்படியிலே நாங்கள் வந்து நிற்கிறோம் ராஜா. எங்களுடைய வாழ்நாளிலே கர்த்தாவே நாங்கள் களி கூர்ந்து மகிழும்படி இந்த காலையிலே கர்த்தாவே எங்களை உம்முடைய கிருபையினால் திருப்தியாக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு நாள் காலையிலும் நாங்கள் உம்மிடத்திலே வேண்டிக் கொள்ளும் பொழுது ஒவ்வொரு நாளையும் உம்முடைய நன்மையினாலும் கிருபையினாலும் எங்களுக்கு முடிசூட்டி கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். தேவரீர், உம்முடைய கிருபையை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக முதலாவது எங்களை அதற்கு தகுதியுள்ள பாத்திரமாய் மாற்ற வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் ராஜா. நீர் எங்களை உம்முடைய கிருபைக்கு தகுதியுள்ள பாத்திரமாய் மாற்றும். எங்களுடைய வாழ்நாள் எல்லாம் உம்முடைய கரத்தில் உள்ளபடியினாலே நாங்கள் உம்மை களிகூர்ந்து மகிழும்படியாக ஒவ்வொரு நாள் காலை வேளையும் எங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுங்க ராஜா. உம்முடைய கிருபையினாலும் நன்மையினாலும் முடிசூட்டி கொள்ளுங்க. எங்களை திருப்தியாக்குங்க. நன்மையினால் எங்களை திருப்தியாக்குங்க. கிருபையினால் எங்களை திருப்தியாக்குங்க ராஜா. எங்கள் வாழ்நாளை உமக்கென்று ஒப்பு கொடுக்க நாங்கள் இப்பொழுது எங்கள் தலைகளை தாழ்த்துகிறோம், வேண்டிக் கொள்ளுகிறோம். எங்கள் வேண்டுதல் உமது சமூகத்தில் எட்டுவதாக. துதி கன மகிமை உமக்கு செலுத்துகிறேன் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென்.